ஹாய் பட்டுக்குட்டீஸ், இப்போ நாம் வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்தினுடைய ரெண்டாவது பாடலை பார்க்க போகிறோம். திருக்குறளில் நம்ம திருவள்ளுவர் தாத்தா என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? ஓகே. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. என்ன நிறைய துப்பா துப்பான்னு வருதா? அப்படின்னா ஒரு ஒருத்துக்கும் ஒரு ஒரு பொருள் இருக்குது. திருவள்ளுவர் தாத்தா ரொம்ப அழகாக வார்த்தைகளை கோர்த்து எழுதியிருக்கார். பார்க்கலாமா? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. அப்படின்னா உண்பார்க்கு வளமான உணவுப் பொருட்களான உணவு பண்ணுவது மட்டுமின்றி தானும் உணவாகிறது மழை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உணவை மட்டும் கொடுக்கல அந்த மழை. அந்த மழை வந்து குளத்துல, கிணத்துல அதிலெல்லாம் தேங்கி நிற்குது இல்லையா? மழை பெஞ்சதுன்னா அந்த தண்ணி பூமி கீழே போயிடுது. அப்புறமா கிணறு தோண்டும் போது அங்கே தண்ணியாக வருது. அப்புறம் அருவியாக கொட்டுது, ஆறாக பெருகி வருது. குளம் நிறைஞ்சி இருக்கும் பொழுது அது மக்களுக்கு குடிக்கிற தண்ணியாக பயன்படுது. அதனால் அந்த மழையினால் பயிர்கள், தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் அதெல்லாம் கொடுத்து உணவை கொடுக்குது அப்படின்றது மட்டும் இல்லை, மழையே நம்மளுடைய தாகத்தை தீர்க்கிற நீராகவும் இருக்குது. அதுவே நம்மளுக்கு உணவாக இருக்குது அப்படின்னுக்கிறாங்க. மழைங்கிறது நாம் தாகத்தை தீர்க்கிற உணவாகவும், அதை ஊற்றுறதுனால அந்த மழை தண்ணீர் விழறதுனால பயிர்கள் செழித்து வளர்ந்து நமக்கு பல வகையான உணவுப் பொருட்களையும் கொடுக்குது. புரியுதுங்களா? ஓகே. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. ஓகே.